காவடி தோளில் ஏறியதே, உன் பெயர் கோஷங்கள் ஓடியதே, அப்பா குமரா பழனியப்பா.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
அப்பன் உன்னை நினைத்தபடி காரை காவடி கிளம்பியதே, அப்பா குமரா பழனியப்பா தோளில் ஏறி வந்திடப்பா.
ஆ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
குன்ற குடிக்கு குறும்பயணம், நடுநித்திரையில் தான் நடைப்பயணம், வழித்துணையாக வந்திடப்பா அப்பா குமரா பழனியப்பா.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
குன்ற குடியை அடைந்து விட்டோம், சிறு பிள்ளைகள் உன்னை காண வந்தோம், அப்பா குமரா சண்முகனே மலையை விட்டு இறங்கிடப்பா.
ஆ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
செட்டி காவடி கூடியதே, வேலை தொடர்ந்து ஓடியதே, முருகா முருகா எனும் கோஷம், அப்பா குமரா பழனியப்பா.
ஆ. ஆ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
பிள்ளையர் வட்டி கடந்து வந்தோம், வரப்பின் நாங்களும் நடந்து வந்தோம், அப்பா குமரா பழனியப்பா கம்மாய் கண்ணில் தெரிந்ததப்பா.
ஆ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
மருது பட்டி தோட்டிடையே குளிரும் எங்களை வாட்டிடவே, உன் பெயர்தானே கம்பளியே, அப்பா குமரா பழனியப்பா.
ஆ. எட்டு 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 எட்டு. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
சிங்கம் புணரி சேவுக பெருமான் மாமனையும் சிங்கம் புணரியில் தரிசித்தோம், அப்பா குமரா பழனி அருளை வாங்கி தந்திடப்பா.
ஆ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
கொட்டாம்பட்டி ரோட்டிடையே காவடி பிந்தி வருகையிலே வடையும் புரளி பேசுதப்பா, அப்பா குமரா பழனியப்பா.
ஆ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
மணப்பாச்சேரி வருகையிலே தொண்டை வறண்டு போனதப்பா, அப்பா குமரா பழனியப்பா தண்ணீர் தந்து உதவிடப்பா.
ஆ.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
சமுத்திரபட்டி வருகையிலே கொப்பளம் சிறிதாய் பிறந்ததப்பா, என் விரத பலனும் புரிந்ததப்பா, அப்பா குமரா பழனியப்பா.
ஆ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
பதினெட்டு மைல் தொலை தூரத்திலே குப்பார் மையம் கொண்டிருக்க அப்பா குமரா பழனியப்பா தூக்கம் கன்றி போனதப்பா.
ஆ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
பானக்க பூஜையும் முடிந்ததப்பா, மாப்பிள்ளை அழைப்பும் நடந்ததப்பா, நத்தம் விடையை கொடுத்ததப்பா, அப்பா குமரா பழனியப்பா.
ஆ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
எத்தனை விரைவாய் சென்றாலும் குதிரை முன்னே சென்றதப்பா, அப்பா குமரா பழனியப்பா கருப்பர் குதிரையை நிறுத்திடப்பா.
ஆ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
தோள்களும் ரணமாயானதப்பா, கால்களும் முழுதாய் தேய்ந்ததப்பா, கொப்பளம் பெரிதாயானதப்பா, அப்பா குமரா பழனியப்பா.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
உடம்பில் தண்ணீர் இல்லையப்பா, கண்களில் வழியே கரையுதப்பா, அப்பா குமரா பழனியப்பா உந்தன் சோதனை போதுமப்பா.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
கருப்பர் குதிரையை முந்திவிட்டோம், கோபால் பட்டி வந்தடைந்தோம், உப்பார் நோக்கி வருகின்றோம், அப்பா குமரா பழனியப்பா.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
பன்னீர் தொளிக்க ஒரு கூட்டம், இளநீர் கொடுக்க மறு கூட்டம், அப்பா குமரா பழனியப்பா பைய பிடித்து சென்றிடப்பா.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. அண்ணன் டயர்ட் ஆயிட்டானா வேற.